Village dairy milk நண்பர்களே வணக்கம். இன்று இரண்டு மாடுகள் வீடியோ பதிவு விற்பனை பதிவு வந்துள்ளது. முதல் மாடு நல்ல வாட்ட சாட்டமாக உள்ளது. நல்ல காலாத்த மாடு, கொம்பு வளவு கொம்பு, அருமையான கெடாரி, இரண்டு பல் கெடாரி. இது செனையூசி இரண்டு மாதம் ஆகிவிட்டதாமாம். இந்த மாடு திருப்பூர் மாவட்டம் பெருந்துறை என்ற இடத்தில் இருக்கிறது. இது யாராவது வேண்டுமென்றால் ஸ்க்ரீனில் போகும் மொபைல் நம்பரை தொடர்பு கொண்டு டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரம் மட்டும் சொல்லியிருக்கிறார். இந்த விலை முன்பின் பேசி குறைத்தும் கொடுப்பார். மாட்டு தரப்பிலிருந்து தெரிவிச்சுக்கிறாருங்க. இந்த மாடு திருப்பூர் மாவட்டம் பெருந்துறை என்ற இடத்தில் இருக்கிறது. நேரில் சென்று மாட்டை குணம் மற்றும் சினை பார்த்து வாங்கி கொள்ளுமாறு நமது சேனல் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். இரண்டாவதாக பார்க்க போவது கிர் காளை கிர் காளை கன்று. இது சுமாராக ஒரு ஒன் இயருக்கு உள்ளாரதாக இருக்குன்னு மாட்டு தரப்பில் சொல்லியிருக்காங்க. ஆனால் விலை அவர் கூறவில்லை. நேரில் சென்று பார்த்து காளை வேண்டுமென்றால் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.